எனது அன்பான வணக்கம். நாம் எழுத்து இலக்கணம் பார்க்க போகிறோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னா, எழுத்துகளை எப்படி உச்சரிக்க வேண்டும், அப்போ நம்முடைய முயற்சி பிறப்பு இடப்பிறப்பெல்லாம் எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் நம்ம முயற்சி பண்ணால் என்னென்ன எழுத்துகள் தோன்றும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு அம்சம் அந்த தமிழ் இலக்கணத்தில் இருக்குங்க. எப்படி எழுத்தை நம்ம ஒலிக்கணும் அப்படிங்கிற ஒன்றை பார்க்கும்போது உச்சரிக்கும்போது பிழை ஏற்படாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எழுத்து அதிகாரத்தில் எழுத்தை உச்சரிப்பது. இது எல்லாருக்கும் பயன்படும். தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு TNPSC குரூப் 2 எல்லாவற்றுக்கும் தமிழ் இலக்கணம், கட்டாய தமிழ் இலக்கணம் உள்ளிட்ட எல்லாருக்குமே இது பொருத்தமான ஒரு பாடப்பகுதி அப்படிங்கிறதுனால இதை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இப்போ நாம் பாடத்துக்கு போகலாம், சரியா? இப்போ பாருங்க. ஆ ஆ ஆ ஆ என்று வாயை திறந்தாலே போதும். அதனால தான் இதை என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த முயற்சியும் இல்லாமலேயே தோன்றிய மொழி தமிழ் மொழி. இப்போ இதை மற்ற மொழிகள்லாம் உச்சரிக்கும் போது வாயில் ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்து தான் எழுத்துகள் தோன்றும். ஆனால் தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் ஆ அப்படின்னாலே ஒரு உயிரெழுத்து. ஆ அப்படின்னு கொஞ்சம் சத்தமாக கொடுத்தோன்னா கொஞ்சம் வாயை அதிகமாக திறந்தாலும் உயிரெழுத்து. அப்படி அந்த உயிரை மையமாக கொண்டு தோன்றக்கூடிய மொழி தமிழ் மொழி. இயற்கையோடு இயைந்த மொழி. அதனால தான் இதை நான் சொல்கிறேன். நல்லா கவனித்து பாருங்க. ஆ ஆ வாயை திறந்தாலே பிறக்கக்கூடிய எழுத்து. இ ஈ ஏ ஏ ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா? வாயை திறக்க வேண்டும். நாக்கின் அடி ஓரம் மேல்வாய் பல்லை பொருந்தும். இப்போ பாருங்க, ஈ அப்படின்னு சொன்னா வாயை திறக்கிறோம். ஈ அப்படின்னு சொல்லும்போது இந்த நாக்கின் அடி ஓரம் மேல்வாய் பல்லை பொருந்தும். அடுத்தது பாருங்க, உ ஊ ஓ ஓ ஔ அப்படின்னு சொல்லும்போது இதழ் குவிகிறது. வாய் திறத்தல், அதோடு கூட இதழ்களை குவித்தல். வாயையும் திறக்கிறோம், இதழ்களையும் குவிக்கிறோம். அப்படி வாயை திறந்து இதழ்களை குவிக்கும்போது உ ஊ, ஓ ஓ, ஔ என்ற எழுத்துகள் பிறக்கின்றன. எழுத்துக்களை உச்சரிக்கும் போது சொல்லக்கூடிய ஆசிரியரின் வாயை நம்ம கவனித்தோம் அப்படின்னா மிக எளிதாக குழந்தைங்களெல்லாம் பார்க்கலாம். நம்ம அந்த குழந்தைங்க கிட்ட பேசும்போது குழந்தைகள் நம்முடைய வாயையே கவனித்து கொண்டிருக்கும். அந்த மாதிரி இந்த எழுத்துக்களை உச்சரிக்கும் போது வாயை கவனித்தால் என்ன நிகழ்கிறது அப்படிங்கிறத கவனிச்சோன்னா எப்படி எழுத்துகள் தோன்றுகின்றன அப்படிங்கிறது தெரியும். உயிரெழுத்துகள் எங்கே தோன்றுகின்றனன்னா கழுத்தில், வல்லின எழுத்து மார்பில், இடையின எழுத்து கழுத்தில், மெல்லின எழுத்து மூக்கில், ஆயுத எழுத்து தலையில். இந்த நாலும் இடப்பிறப்பு ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்தது பாருங்க, இக் இங். இந்த இக்கு இங் என்பது நாவின் முதல் பகுதி. அதாவது நாக்குன்னா இது நுனி, அதுக்கப்புறம் நடு, அதுக்கப்புறம் அது அடி. அதை தான் என்ன சொல்கிறோம் நம்ம, முதற்பகுதி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பாருங்க, இக் இங் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாவினுடைய முதற்பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துதல். அன்னத்தின் அடியை போய் தொடுது, ஹ ங அப்படின்னு சொல்லும்போது தொடுது. அதே மாதிரி பாருங்க, இச் இங், நாவின் இடைப்பகுதி. இச் இங் அப்படின்னு சொல்லும்போது நாவின் இடைப்பகுதி நடு அன்னம் இருக்கு பாருங்க, அந்த அன்னத்தின் இடைப்பகுதியை போய் தொடுது. நாவின் இடைப்பகுதி அன்னத்தின் இடைப்பகுதியை தொடும்போது, இடைப்பகுதினா நடுவில் தொடும்போது இச்சு இங் என்ற எழுத்துகள் தோன்றுகின்றன. அடுத்தது it in. இது நாவின் நுனி. It in அப்படின்னு சொல்லும்போது இந்த நாக்கோட நுனி என்ன பண்ணுது, அன்னத்தின் நுனியை தொடுகிறது. It in அப்படின்னு சொல்லும்போது அன்னம் இருக்குல்ல, மேல்வாய், மேல்வாயின் அந்த நுனி பகுதியை நாக்கின் நுனி போய் தொடுது. அப்படி தொடும்போது இன் it அப்படிங்கிறது தோன்றுகிறது. அடுத்தது பாருங்க, இத் இந்த். இதை சொல்லும்போது மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துதல். இத் இத் சொல்லி பாருங்க நீங்க. இத் அப்படின்னா மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் தோன்றுகின்றன. அடுத்தது இப் இம், மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால் தோன்றுகின்றன. எப்படி? இப் இம். அப்ப கீழிதழ் மேலிதழ் ரெண்டும் பொருந்துவதால் தோன்றுகின்றன. அடுத்தது இ, அது நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் தோன்றுகின்றன. ஈ நாக்கின் அடிப்பகுதி, மேல்வாயின் அடிப்பகுதி. ஈ அப்படின்னு சொல்லும்போது மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் தோன்றுகின்றன. அடுத்தது இர், இழ். இந்த உச்சரிப்பெல்லாம் ரொம்ப கவனமாக நம்ம உச்சரிக்கணும். அதனால தான் நம்ம இந்த உச்சரிப்பை கற்றுக்கொள்கிறது. பாருங்க, இர் இழ், இது மேல்வாயை நாக்கின் நுனி வருடுதல், அப்படி தடவி கொடுக்கணும். இர் இழ் அப்படி தடவி கொடுக்கணும். இல் இல் அப்படின்னு சொல்லும்போது மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நுனி ஓரங்கள் தடித்து நெருங்குதல். இல் அப்படின்னு சொல்லி பாருங்களேன், அந்த ஓரம் கொஞ்சம் தடியாகும், தடித்து நெருங்குதல். அடுத்தது இல் அப்படின்னு சொல்லும்போது மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுதல். வருடுதல்னா அப்படி லேசா, தடவுதல்னா கொஞ்சம் அழுத்தமாக. பாருங்க, இல் அப்படின்னு சொல்லும்போது மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுதல். அடுத்தது பாருங்க, இவ் இவ் அப்படி சொல்லும்போது மேல்வாய் பல்லை, இவ் மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருந்துதல். இந்த கீழ் உதடு போய் மேல்வாய் பல்ல போய் பொருந்துச்சுன்னா இவ் அப்படிங்கிற வார்த்தை என்ற எழுத்து தோன்றும். அடுத்தது இட் இன், மேல்வாயை நாக்கின் நுனி அழுத்தி பொருந்துதல். இர் இன் இட் இன் அப்படின்னு சொல்லும்போது அழுத்தி பொருந்துதல். ஆயுத எழுத்து இஹ் அஹ் அப்படி தானே சொல்லுவோம், அஹ். அப்போ வாய் திறந்து ஒலிக்கும் முயற்சியால் அஹ் என்ற எழுத்து தோன்றும். சரிங்களா? நம்ம இதை தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இலக்கண பகுதி தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.